குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஆய்வு பதிவு. இதுல வந்துட்டு இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சனியினுடைய வக்ர பெயர்ச்சி மேஷராசி லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரியான யோக பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத இன்னைக்கு நம்ம ஒரு ஆய்வு பதிவா பார்க்க போறோம். சனி பகவான் எப்பயுமே ஒரு வருஷத்துக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-4.5 மாசம் வந்து வக்ரம் ஆவாருங்க. அந்த வக்ர காலத்துல அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பொதுவான குணத்திலிருந்து சற்று மாறுபட்டு இருப்பார். அது என்னங்க பொதுவான குணத்திலிருந்து சற்று மாறுபடுறது? அது என்னன்னா, அவர் வந்து பொதுவா மந்த தன்மை உள்ளவர், பொதுவா எல்லாத்துலயும் ஸ்லோவா நடக்கிறவர், எந்த விஷயங்களிலுமே வந்துட்டு தடை தாமதங்களை ஏற்படுத்தக்கூடியவர், எந்த விஷயங்களுமே போராட்டத்தை உண்டு பண்ணி கடைசியில வெற்றியை கொடுக்கிறவர், கடுமையா உழைக்க வச்சு கடைசியா வெற்றியை கொடுக்கிறவர். அப்படிப்பட்ட அவருடைய தன்மையை மாற்றிக்கொண்டு அவருடைய தன்மைக்கு எதிர்மறையான ஒரு தன்மைகள்ல அவர் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வக்ர காலகட்டம்னு சொல்லுவாங்க. வக்ரம் அப்படின்னா அதாவது வடமொழியில தலைகீழ அல்லது முறை தவறி அப்படின்றதுக்கு அமைப்பு வக்ரம் அப்படின்னா. வக்ர புத்தி ஏன் உனக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதான். சரி, இப்போ இந்த மாசம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 147 நாட்கள் இந்த சனியினுடைய இந்த தன்மையானது உங்களுக்கு வந்து வக்ரமா இருக்கு. ஏன்னா 4 மாதம் கிட்டத்தட்ட August, September, October, November 29 வரைக்கும் உங்களுக்கு sani vakram. நவம்பர் 30 தான் மாறுது. ஸோ நவம்பர் ஃபுல்லுன்னே வச்சுக்கோங்க. 4 மாசம் அதுல போச்சா. அதே மாதிரி இதுல வந்துட்டு ஒரு 20 நாள் கிட்டத்தட்ட. ஏன்னா 13ஆம் தேதி தான் வக்ரம். ஆனா அதுக்கு ஒரு வாரம் முன்னாடி வக்கரத்துக்கான தன்மை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சனி வந்து பலன்கள் ரொம்ப இது பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அதையும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த 145 நாட்களும் ஏழரை சனியினுடைய தன்மையிலிருந்து நீங்க வந்து தப்பிக்கிறீங்க. ஆல்ரெடி ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. முதல் பகுதி விரயச்சனி 2.5 வருஷம், மார்ச் மாசம் 30 ஸ்டார்ட் ஆச்சு. ஏப்ரல், மே, ஜூன், இப்ப ஜூலை பாதியில வந்து இந்த வீடியோ நம்ம போடுறோம். கிட்டத்தட்ட ஒரு 3.5 மாசம், ஒரு 100 நாளா 100-110 நாளா நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க சனியினுடைய விரயச்சனியினுடைய தாக்கம். ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் மேஷராசி லக்னக்காரங்க என்னெல்லாம் மாற்றம், என்னெல்லாம் கஷ்டம், என்னெல்லாம் சோதனைகள் அப்படின்றத பாக்குறீங்க. பெரும்பாலும் மேஷராசிக்காரங்க சொன்ன விஷயம் நான் கவனிச்சது மந்தத்தன்மை தொழில்ல, உடம்புல ஒரு சோம்பல், எந்த விஷயத்திலையும் தெளிவான சிந்தனை இல்லை, முடிவுகள் சரியா எடுக்க முடியல, வேலை தொழில வந்துட்டு ரொம்ப ஸ்லோ, பணம் கொடுக்கல் வாங்கல் வர்றது வந்துட்டு கரெக்டா வராம இழுத்துக்கிட்டு இருக்குது, எந்த ஸ்டெப் எடுத்தாலும் அது முன்னாடி போக மாட்டேங்குது, கால் பகுதியில அடிபடுறது அல்லது வலி வேதனைகள் ஏற்படுறது, வெளிநாடு தொடர்பான பயணங்கள்ல தாமதம், தடங்கள், தடை, இதெல்லாம் நம்ம மேஷராசி லக்னக்காரங்க என்கிட்ட பர்சனலா நான் பார்த்த ஜாதகங்கள்ல பார்த்த அவங்களுக்கான பிரச்சனைங்க.
இப்ப இந்த வக்ரம் நான் வந்து ஏன் வக்கரத்துக்கு முன்னாடியே ஒரு வாரம் நான் வீடியோ போடல, ஏன் இது நான் ஜூலை ஃபர்ஸ்ட்லேயே போட்டிருக்கலாமே இந்த வீடியோவை, ஏன் ஜூலை பாதி முடிச்சதுக்கு அப்புறம் போடுறேன்? ஏன்னா இந்த வக்ரம் ஸ்டார்ட் ஆகி ஒரு வாரம் பலன் எப்படி கொடுக்குதுன்னு நான் வாட்ச் பண்ணணும்னு நினைச்சேன். வாட்ச் பண்ணிட்டேன். சூப்பரா நான் எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்கு. என்னன்னா இந்த 4 மாதமா மேஷராசிக்காரங்க ஏழரை சனியினுடைய தொடக்கத்தை சமாளிக்க முடியாம நல்லா போயிட்டு இருந்து திடீர்னு 4 மாசம் பயங்கரமா எல்லாத்துலயும் ஸ்டாப் ஆகுது, ஸ்லோ ஆகுது, அடி வாங்குது, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, வயசான மாதிரி இருக்கு, தூக்கம் எப்ப பார்த்தாலும், தொழில ஒரு இது இல்லை, சோம்பல், தலையில ஒரு நல்ல ஐடியா உட்கார மாட்டேங்குது, அப்படியே ஒரு ஐடியா வந்தாலும் அதை செயல்படுத்த முடியல. இப்படி இருந்தவங்களுக்கு இப்போ சுறுசுறுப்பு, முன்னேற்றம், தடைகள் நீங்கிறது, தொழில ஒரு வளர்ச்சி, பணம் கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனை தீர்ந்து ஏதோ ஓரளவுக்காவது பணம் திரும்பி கைக்கு வர்றது, கால் வலி, கால் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு கட்டுக்குள்ள வர்றது, ஒரு கண்ட்ரோலுக்கு வர்றது, மருத்துவ செலவுகள், தேவையற்ற செலவுகள் குறையிறது, வெளிநாடு சார்ந்த பயணங்கள்ல இருந்த தடைகள் நீங்கிறது, வெளிநாட்டிலே இருக்கிறவங்க தொடர்ச்சியா அங்கேயே வேலை பார்க்கறதுக்கு ஏற்பட்ட திடீர் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வர்றது, இப்படி அத்தனை விஷயங்களும் சிறப்பா இப்ப மாறப்போகுது. இதுதான் இந்த வக்ரச்சனியினுடைய தன்மை. நான் வந்து சுருக்கமா சொல்லிட்டு இருக்கேன், இன்னும் ஒவ்வொன்றுக்கு நான் விளக்கமா சொல்லலாம். தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் என்னதான் சொன்னல, கொடுத்த ஆர்டருக்கு பணம் வரல, ஆர்டர் கொடுத்தவங்க கூட கேன்சல் பண்ணிட்டா அட்வான்ஸ் திருப்பி கொடுக்க சொல்றான். ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து தொழில இன்வெஸ்ட் பண்ணிட்டு இப்ப ரொம்ப ஸ்லோவா போறதுனால அந்த கடனை இன்வெஸ்ட் இஎம்ஐ வந்து கட்ட முடியல. அதனால என்ன பண்றது, விற்கலாமா, கண்டினியூ பண்ணலாமா, ஆர்டர் வருமா வராதான்னு ஒரு மொழி பிதுங்கி நிக்கிற தன்மை. வேலையில கடுமையான உழைப்பை போட்டு பெனிஃபிட் வரும்னு எதிர்பார்த்தவங்களுக்கு ஏப்ரல்ல பெரிய அளவு சொம்பு தான் கிடைச்சது. ப்ரொமோஷன் அதிகம் வரல, ப்ரொமோஷன் வரும்னு நினைச்சவங்களுக்கு வரல, இன்கிரிமெண்ட் வரல, போனஸ் கம்மி, இப்படி இதுலயே பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷன் இருந்தாங்க மேஷராசி லக்னக்காரங்க. அந்த தன்மை முடிஞ்சு திடீர்னு ஒரு புது வாய்ப்பு, எதிர்பார்த்த இடத்துல வாய்ப்பு வரல, வசதி இது வரல, முன்னேற்றமோ அதுக்கான ஒரு பாராட்டோ கிடைக்கல. ஆனா எதிர்பார்க்காத இடத்துல இருந்து இப்போ இந்த வக்கர சனி கொண்டாடுது. எப்பயோ உங்ககிட்ட ஒருத்தர் வேலை பார்த்திருப்பாரு, உங்க பாஸ் ஒருத்தர் உங்களுக்கு கீழே, உங்களுக்கு மேல, அவர் வேற கம்பெனிக்கு ரொம்ப நாள் முன்னாடியே போயிருப்பாரு. அந்த கம்பெனில இப்போ ஒரு பெரிய பொறுப்புல இருப்பாரு. இப்போ உங்களை கூப்பிடுவாரு, இந்த வேலையை நீ சூப்பரா செட் ஆவ, உனக்கு 50% இன்க்ரிமெண்ட் தர மாதிரியே அப்படி எப்படி. சோ இப்ப எதிர்பார்க்காத ஒரு இவங்க கிட்ட இருந்து வரும்னு எதிர்பார்த்த இடத்துல வரல. அதனாலே பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷன், வேலைக்கு போறதா, வேலையில கண்டினியூ பண்ணலாமா, வேலையை விட்டுடலாமான்னு. இப்ப எதிர்பார்க்காத இடத்துல இருந்து ஒரு அப்ரிசியேஷன், ஒரு வளர்ச்சி, ஒரு வாடி போய் செத்து போற லெவல்ல இருந்த ஒரு செடிக்கு திடீர்னு ஒரு மழை வந்தா எப்படி ஃப்ரெஷ்ஷா அடுத்த நாள், அந்த மாதிரி.
இது வேலையில, தொழில சொன்னா, வேலையில சொன்னா. இப்ப அடுத்து ஆரோக்கியம். திடீர் திடீர்னு செலவு, குறிப்பா காலில் அடிபடுறது, இந்த கால் முட்டி, முழங்கால், இடுப்பு, இந்த பக்கம் இந்த இடுப்புக்கு கீழ்ப்பகுதிகளில் வலி வேதனை, இப்படி ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஆரோக்கியத்துக்காக தேவையில்லாத ஸ்கேனு, வலி ஏதோ ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க, போய் பார்ப்பீங்க, ஸ்கேன் பார்ப்பீங்க, ஸ்கேன்ல ஒன்றும் இல்லைங்க, சரியா தெரியல, இன்னொரு ஸ்கேன் எடுங்கன்னுவாங்க. இப்படி தண்ட செலவுகள் ஒரு 10-15,000 கடந்த 4-5 மாதங்கள்ல நிறைய வந்திருக்கும். அப்படி வந்த அந்த செலவுகளுக்கு ஒரு முடிவு. தண்ட செலவுலாம் பயப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கு, கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த ஒரு முடிவு இப்ப வரும். இந்த வக்ர சனி காலம் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பயம் தேவையில்லைன்னு சொல்லும். பொதுவாகவே தொழிலோ, இப்போ மீடியா துறை, பத்திரிகை துறை, இந்த ஒரு தன்னுடைய மூளையை வச்சு ஐடியாஸ் கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, ரிசர்ச், இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுக்கு சோம்பலும் ஒரு எந்த விஷயத்துலயுமே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஐடியாவோ ஒரு கிரியேட்டிவிட்டியோ வராம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க இந்த 3-4 மாசமா. ஒரு ஸ்பார்க்கே இல்லாம என்னடா ஏதோ செஞ்சதையே செஞ்சுட்டு இருக்கிறோம், அது ஒன்றும் இல்லை, அதுவும் மந்தமா இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு ஸ்பார்க் அது வரும் கண்டிப்பா. சோ இது வந்து இந்த வக்கரச்சனியால் ஏற்படக்கூடிய நன்மை. அடுத்து குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நிம்மதி இல்லாம சில பல கணவன் மனைவி உறவுகளை சிறு சிறு சண்டைகள், கணவன் அல்லது மனைவிக்கு அல்லது அவங்க வீட்டுக்காரங்களுக்கு ஏதோ ஒரு செலவுகள் அல்லது ஏதோ ஒரு உடல்நல பிரச்சனை, அதுக்கு நம்ம செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை, ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்மளால அதிகம் செய்ய முடியலன்றனால ஏற்படுற மன வருத்தம், இந்த மாதிரி தன்மைகள்லாம் வருது, வந்துச்சு. இப்ப அதெல்லாம் ஒரு கட்டுக்கு வந்து சரி ஓகே அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை வரும். குடும்ப வாழ்க்கையில இருந்த மனக்கசப்புகள் நீங்கி உங்களுக்குள்ள வந்து ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய ஒரு தன்மை இந்த டைம். 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம். அயனம் சயனம்னா தூக்கம் மற்றும் படுக்கை சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாம்பத்திய வாழ்க்கை. இந்த விஷயங்கள்ல சனியால் பயங்கர மந்தத்தன்மை, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம என்னடா வாழ்றோம், இதுக்காக கல்யாணம் அப்படின்ற மாதிரிலாம் இந்த நடுத்தர வயது உள்ள ஒரு 35, 40, 45 இந்த ஏஜ்ல இருக்கிற மேஷராசி லக்னக்காரங்களுக்கு இருந்த காலகட்டம் மாறி இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். தூக்கம் இல்லாம இருந்தீங்க, தூக்கம் இல்லாம பல மேஷராசி லக்னக்காரங்க தாம் இப்போ வந்து இந்த கடந்த ஒரு 3-4 மாசமா இந்த 7.5 வரை சனி ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் கஷ்டப்பட்டீங்க. ஒண்ணு ஃபர்ஸ்ட் படுத்தா தூக்கம் ஒரு 2 மணி நேரத்துக்கு வராம திரும்பி திரும்பி படுத்து இருந்தீங்க. இல்ல இடையில தூக்கம் முடிச்சுட்டு திருப்பி விடியற வரைக்கும் தூக்கம் வராம பிரச்சனை. அந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். வெளிநாடு பயணம் நான் ஆல்ரெடி சொன்னேன், அதுல இருந்து பிரச்சனைகள் நீங்கும். ஆல்ரெடி நான் ஏஜென்ட்டுக்கு காசு கொடுத்துட்டேன், விசா வரல, பாஸ்போர்ட் இருக்கு, இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரல, டிக்கெட் அனுப்பல, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணங்களால் வெளிநாடு போறதுக்கு எல்லாம் ரெடியாகி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க வராம போக முடியாம, ஸ்டூடெண்ட் விசா படிக்கிறதுக்கெல்லாம் எக்ஸாம்லாம் எழுதி எல்லாம் வந்து இன்னும் அந்த அந்த ஃபார்மாலிட்டிஸ்ல ஏதோ ஒரு சில பல தடையினால அடுத்து கல்வி கண்டினியூ பண்றதே கஷ்டம்ன்ற மாதிரி சூழ்நிலையில பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் இப்போ முடிஞ்சிரும்.
இந்த செப்டம்பர் இன்டேக்ல நீங்க போகலாம். அவர் வெளிநாட்டிலே இருக்கிறவங்க அங்க விசா அங்க கான்ட்ராக்ட் வந்து முடிய போகுது, ரினியூ பண்ணி திருப்பி உட்கார வைப்பாங்களா, வேலை இருக்குமா இல்ல ஊருக்கு போக சொல்லிடுவாங்களா, அது தெரியாம மனசுக்குள்ள சங்கடப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அதுவும் ஒரு முடிவுக்கு வந்து ஒரு குறுகிய காலத்துக்காவது இன்னொரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் ரினியூவல் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல செய்தி கண்டிப்பா உண்டு, கவலைப்பட. இப்படி பல வகையிலும் மேஷராசி லக்னக்காரங்களுக்கு இந்த வக்ரசனி நல்ல செய்திகளை கொண்டு வருது நேயர்களே. நல்ல காலம் 145 நாட்கள் கிட்டத்தட்ட நவம்பர் மாசம் 29ஆம் தேதி வரைக்கும், நம்ம ஜூலை மாசம் 13ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி நவம்பர் 29 வரைக்கும் இருக்கு. நல்ல காலகட்டம். யாருக்கெல்லாம் இந்த 4 மாசம் மார்ச், அந்த மார்ச்சுக்கு எண்டு, ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை இந்த காலகட்டம் ரொம்ப போராட்டமா இருந்துச்சோ அவங்களுக்கு கண்டிப்பா இந்த 145 நாட்கள் வித்தியாசமானதாகவும் ஒரு உபயோகமானதாகவும் இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? இது என்னுடைய ஒரு சிறு ஆய்வு. இந்த பதிவை முழுசா பார்த்தவங்களுக்கு அப்படி இந்த வக்கர சனியில சில எதிர்பாரா சில மனக்கசப்பு சங்கடம் ஏதோ ஒரு புதுசா பிரச்சனை வருது சார், எதிர்பார்க்கவே இல்லை, நீங்க சொன்னது கொஞ்சம் மாற்றமா நடக்குது அப்படின்னா ஏதாவது தசபுக்திகள்ல உங்களுக்கு சில கஷ்டங்கள் இருக்கலாம். அதனால அது வந்து இப்போ இதாகுது. சிலருக்கு அவங்க பிறந்த ஜாதகத்திலே சனி வக்கரமா இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு இப்போ வாழ்க்கையில எதிர்பார்க்காத மாற்றங்கள்லாம் ஏற்படும். அப்படி இருக்கவங்க என்ன பண்ணணும், திருவிக்கிரம சுவாமி பெருமாளே காலத்துக்கு உலகளந்த பெருமாள் இருப்பார்ல, அப்படி அவருடைய கோயில் உங்க ஊர்ல எங்கேயாவது பக்கத்துல இருந்தா போய் கும்பிட்டுட்டு அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கிட்டு வாங்க. சரிங்களா? முன்னோர்கள், அதாவது வயசானவங்களோ அல்லது வயசுல பெரியவங்களோ எந்த காரணத்தை கொண்டும் அவமதிக்கிறது அதை செய்யாதீங்க. ஆதரவற்றவர்களுக்கு முடிந்த அளவுக்கு உதவி செய்யுங்க. இது நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம். நீங்க பெருமாள் பக்தர் அப்படின்றது இல்ல இல்ல சார் நான் சிவன் பக்தன் அப்படின்ற மாதிரி இருந்தா ஆடலரசன் கூத்தபிரான் நடராஜ சுவாமியை கும்பிடுங்க. அவருடைய திருவடி தரிசனத்தை டெய்லி பாருங்க. நிச்சயமா வந்துட்டு உங்களுக்கு பாதச்சனியினுடைய அந்த கடுமையான பலன்கள் கண்டிப்பா வக்ரசனியினுடைய தன்மைகள் ஒரு லாபகரமானதாகவே அமையும் என்று கூறி இந்த பதிவை முழுசா பார்த்தவங்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நிச்சயமா நான் பதில் சொல்றேன். தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை கமெண்ட்ல கேட்காதீங்க, நிச்சயமா என்னால பதில் சொல்ல முடியாது. அதை நீங்க கன்சல்டேஷன் தான் எடுத்துக்கணும். கீழே நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு கன்சல்டேஷனுக்கான இது வந்து எங்களால கொடுக்க முடியும். இந்த பதிவை உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.